மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் த ரைசிங் சன் இதழ் ஆசிரியர் பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி அப்படிங்கிற செய்திகள் பரவலாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனா திமுகவும் அதிமுகவும் இது இருமுனை போட்டி அப்படிங்கிறத டிக்ளேர் பண்றீங்க. கள நிலவரம் அப்படிங்கிறது அப்படித்தான் இருக்கா, இல்ல கூட்டணி அரித்மேட்டிக்லாம் மாறினதுக்கு பிறகு இது உண்மையிலேயே மும்முனை போட்டி அப்படிங்கிறத திமுக அட்ரஸ் பண்ணுதா? என்ன நிலவரத்துல இருக்கு?
இல்ல, அப்படி இல்ல. களத்தை பொறுத்த வரைக்கும் இருமுனை போட்டி தான், மும்முனை போட்டி அப்படிங்கிறது. அப்படி பாத்தீங்கன்னா 4 முனை போட்டி 5 முனை போட்டின்னு சொல்லணும். அப்படி இல்லை. அதாவது யார் ரெண்டு பேருக்கு இடையில வந்து யுத்தம் நடக்குது அதுதான் அங்க முக்கியம். அது பாத்தீங்க அப்படின்னா இருமுனை போட்டியாகத்தான் களம் இருக்கிறது. நான் பார்த்த வரைக்கும் இப்ப தலைவர் ஒரு 6 தொகுதி தலைவர் கூட பார்த்த வரைக்கும் திமுக அதிமுக என்ற அந்த நிலைப்பாடு தான் இருக்கிறதே தவிர வேற யாருக்கும் வந்து புதுசா ஒரு என்ட்ரி இருக்கிற மாதிரி தெரியல. அதனால
தெரியல. ஆனா திருநெல்வேலியில பிரச்சாரத்துல நேற்று முதல்வர் பேசும்போது அதிமுகவை விமர்சிப்பதை விட கூடுதலாக ஒன்றிய அரசையும் பிரதமர் மோடியையும் விமர்சனம் செய்கிறார். ஒன்றிய அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் குறித்து பேசிய விஷயங்கள், பிஜேபி தமிழர்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள்னு பிஜேபி எதிர்ப்பான பிரச்சாரங்கள் தான் இருக்கு. இருமுனை அப்படியே அதிமுக தான் அங்க இருக்கு அப்படின்னா ஆப்வியஸா எடப்பாடி குறித்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியுமே, அப்படியே பண்ணிட்டு போலாமே. ஏன் மோடி குறித்தான அட்டாக், மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் பிரதானமா வைக்க விரும்புறீங்களா?
இல்ல, அப்படி இல்ல. இந்த தேர்தல் வந்து ஒன்றிய தேர்தல், ஒன்றியத்துக்கான தேர்தல். அப்படி வரும் பொழுது இப்ப நம்ம அதிமுக குறித்து நம்ம பேசுறதுக்கு அவங்க ஆளுங்கட்சி இல்லை. ஒருவேளை ஆளுங்கட்சி கூட்டணியில பிஜேபி கூட்டணியில நேரடியா இருந்தால், இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம நேரடியா இருந்தா நம்ம விமர்சிக்கலாம். அதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த தேர்தல் ஒன்றியத்திற்கான தேர்தல், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி வந்து நமக்கு என்னென்ன துரோகங்கள் பண்ணியிருக்கு, குறிப்பா டிசம்பர் மாசம் வந்த மழையிலையா இருக்கட்டும், நெல்லை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி பாதிச்ச போதா இருக்கட்டும், ஒன்றிய அரசு எதுவும் செய்யல அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்றோம். சொல்லித்தான் நம்ம வந்து பாஜகவை வந்து சொல்லிட்டு தான் ஒரு நல்லாட்சி தருவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தாங்க. அதாவது அவங்க செய்யல அப்படிங்கறத சொல்றது எதுக்கு அப்படின்னா, நாங்க செய்வோம்ங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு தானே தவிர, மற்றபடி அங்க வந்து களத்துல பிஜேபி இருக்கு அதனால நம்ம வந்து அதை அட்டாக் பண்றோம் அப்படி கிடையாது.
ஆனா அதையுமே என்ன சொல்றாங்கன்னா, இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுருக்காங்க தேர்தல் அறிக்கையில திமுக. அவங்க வந்தா என்னமோ 75 ரூபான்றாங்க, 50 ரூபான்றாங்க, இந்தியா முழுக்க எல்லாருக்கும் வந்து பணம் கொடுப்போன்றாங்க. இதெல்லாம் வந்து சும்மா வெறுங்கையில இருக்கிறவங்க பேசுறது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் முதற்கொண்டு பலரும் கூட அதை விமர்சனமா வைக்கிறாங்க.
இல்ல, நான் பல பத்திரிகையாளர்களை அறிவாளிகள்னு நினைச்சேன். இப்ப தேர்தல் அறிக்கையை பத்தி அவங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஓஹோ இவங்க யாரு அப்படின்னு எனக்கு இப்பதான் புரியுது. சில பேர் நான் வந்து கொஞ்சம் உயர்ந்த இடத்துல வச்சிருந்தேன். இவங்கெல்லாம் வந்து கருத்து சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அவங்க சொல்றதை நம்ம கருத்துல ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஒண்ணு என்னன்னா, நாங்க கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கையில இவங்க சொல்லக்கூடிய அல்லது விமர்சிக்கக்கூடிய 5 பாயிண்டையும் காங்கிரஸ் சொல்லியிருக்கு. மொத 5 தேர்தல் வாக்குறுதின்னு மல்லிகார்ஜுன கார்கே சொன்ன 5 வாக்குறுதியும் தான் இவங்க விமர்சிக்கிற இந்த மகளிருக்கான உரிமை தொகையா இருக்கலாம், பெட்ரோலுக்கா இருக்கலாம், சிலிண்டருக்கா இருக்கலாம். நாங்க யார் கூட கூட்டணி வச்சிருக்கோம்? காங்கிரஸ் கூட தானே கூட்டணி.
காங்கிரஸ்.
காங்கிரஸ் தலைவர் இந்த வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா தம்பி? 5 வாக்குறுதி, முதல் 5 வாக்குறுதி படிச்சாங்களா இல்லையா? இவங்கெல்லாம் இப்ப விமர்சிக்கிறவங்க எல்லாம் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க விமர்சிக்கிற இவங்க என்னமோ இவங்க ஆட்சி, ஆமா எங்க ஆட்சி தான், அதுல என்ன இருக்கு? நாங்க நாளைக்கு பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எங்க ஆட்சி தானே. இதுக்கு முன்னாடி நாங்க செய்யலையா? தமிழுக்கு செம்மொழி நாங்க தானே வாங்கி கொடுத்தோம், கொடுத்தோமா இல்லையா? ஏறத்தாழ 56,764 கோடி, 4654 கிலோமீட்டருக்கு 4 வழி பாதை போட்டு கொடுத்தோமா இல்லையா? தங்க நாற்கர சாலை. ஏன் கிண்டி மேம்பாலத்தில இருந்து பாடி மேம்பாலம் வரைக்கும் பாலங்கள் போட்டது யாரு? நாங்க தானே போட்டு கொடுத்தோம். தம்பி, இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய டிராபிக்கை குறிச்ச மெட்ரோ ரயில் திட்டத்தை யார் கொண்டு வந்தது? நாங்க தானே கொண்டு வந்தோம். நாங்க தான் தேர்தல் அறிக்கையில சொன்னோம் மெட்ரோ ரயில் நாங்க கொண்டு வருவோம்னு சொல்லி. ஜெயலலிதா அம்மையார் மோனோ ரயில்னு சொல்லிச்சு, நாங்க மெட்ரோ ரயில்னு சொன்னோம், கொண்டு வந்தோமா இல்லையா? அப்ப நாங்க வந்து கண்ணை மூடிட்டு சொல்றது இல்ல. இந்த அறிவாளி புது பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்களே, பத்திரிகையாளர்கள் பேர்ல வந்திருக்கிற வித்தியாசமான புது புது அறிவாளிகள், அவங்க கேக்குறாங்களே, இது என்ன இவங்க ஆட்சியா? எங்க ஆட்சி தான் சொல்றாங்க. அதுல என்ன தப்பு?
உங்க ஆட்சிங்கிறது உங்களுடைய கூட்டணி சர்க்காரா இது அமையும் நினைக்கிறீங்களா?
நாங்க கூட்டணி அமைக்கிறோம். ஆமா, கூட்டணி சர்க்கார் தானே மில்டன். நான் எங்கேயும் போன மில்டன், நாங்க சொல்லி இருக்கிற இந்த வாக்குறுதி மல்லிகார்ஜுன கார்கே சொன்ன 5 வாக்குறுதிகளில் இருக்குதா இல்லையா? எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க பத்திரிகையாளர் படிச்சிருப்பீங்கல்ல?
இல்ல, அந்த திட்டங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனா நீங்க சொல்லக்கூடிய தொகையோ அளவீடுகளோ அவங்க மென்ஷன் பண்ணல.
ரைட்டு. அவங்க சொல்லி இருக்கிறது பெட்ரோல் டீசல் வந்து 75 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொல்லி இருக்கிறாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. சிலிண்டர் விலை குறைப்போம்னு சொல்லி இருக்கிறாங்க.
ரைட்.
ஆமா, எவ்வளவுன்னு சொல்லல.
பெண்களுக்கு உதவித்தொகை கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. 1000 ரூபாங்கிறத உதவித்தொகை வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கு அவங்க கர்நாடகாவுல கொடுத்தது அது சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்களும் சொல்லியிருக்காங்க, நாங்க நடைமுறைப்படுத்தியிருக்கோம், இந்த திட்டத்தை இந்தியாவுக்கு விரிவுபடுத்துவோம். இதுல என்ன தவறு? நாங்க மத்தியில ஆட்சியில இருக்கும்போது சில பேர் கேட்கறாங்கல்ல, இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு 2007ல விவசாயிகளுக்கு 7000 கோடி ரத்து பண்ணோம்லம்மா.
புரிஞ்சுக்க முடியும்.
2009ல இந்தியா முழுக்க இருந்த விவசாயிகளுக்கு 72,000 கோடி ரத்து பண்ணோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? யூபிஏ கவர்மெண்ட் 72,000 கோடி விவசாயிகளுக்கான இந்திய அரசியல் வரலாற்றிலேயே அவ்வளவு பெரிய தொகை விவசாயிகளுக்கு ஒரே நேரத்துல அப்பதான் ரத்தானது.
ஞாபகம்.
கொடுத்தோமா இல்லையா? ஏழை பெண்களுக்கு, நம்ம தாய்மார்கள் கூட பிறக்கிற சகோதரிகளுக்கு சொத்துல சம பங்கு நம்ம மாநிலத்துல கொண்டு வந்தோம் 89ல. 2007ல அதுக்கப்புறம் நம்ம சோனியா காந்தி அம்மையார்ட்ட பேசிட்டு அது இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா? அப்ப திமுகவுக்கு அந்த வல்லமை உண்டு. ஏற்கனவே நாங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்தியதை இந்தியா முழுக்க நாங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். இதை ஏன் படுத்த முடியாதுன்னு என்ன சொல்றதுன்னு கேக்குறாங்க.
இப்போ தமிழ்நாட்டு கருத்து கணிப்புகள் ஆப்வியஸா உங்களுக்கு 35+ அப்படிங்கிறத சொல்றாங்க. எப்படி குறைச்சு சொன்னா கூட 30+ங்கிறத உறுதியா சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 30 மட்டுமே வச்சுக்கிட்டு திமுக இதெல்லாம் செஞ்சிட முடியாது. இந்தியா அலைன்ஸ்ங்கிறது நேஷனல் லெவல்ல ரொம்ப பெரிய கொலாட்ரல் டேமேஜ் ஆகி கிடக்கு அப்படிங்கிற விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. பிஜேபி தான் இந்த முறையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு, 400 சீட்டு கிட்ட ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சில மூத்த பத்திரிகையாளர்கள் அதையும் கூட அட்ரஸ் பண்ணி ஆமா பிஜேபி வெல்லுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்றாங்க.
நீங்க இந்த அறிவாளிகள், பத்திரிகை அறிவாளிகள் பேசுறாங்கல்ல, எனக்கு உள்ளுக்குள்ள அவ்வளவு ஆத்திரம் வருது. ஏன்னா அவங்களையெல்லாம் அறிவாளின்னு நம்பினதுனால எனக்கு அந்த கோபம். சொல்றாங்களே, இவங்க சொல்றபடி 400 இடத்துல ஜெயிக்கிறதா இருந்தா இது வரைக்கும் 19 பேர் எம்பி மினிஸ்டர், குஜராத்ல 4 பேர் 5 பேர், உத்தரப்பிரதேசத்துல 4 பேர், ஒவ்வொரு மாநிலத்துல இருந்தோம். ஏன் நாங்க தேர்தலில் நிக்க மாட்டோம்னு ஓடி போறாங்க? இவங்க கேண்டிடேட்டை அறிவிச்சதுக்கு பிறகு. மேற்கு வங்கத்துல ஒருத்தர் போனாரா, நான் நிக்க மாட்டேன், முதல் கேண்டிடேட் அவர் தான், நான் நிக்கல அப்படின்னு சொல்லி தூர போனார். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும்
11 பேர் ஒரு ஸ்டேட்ல மொத்தமா வெளியில போனாங்க.
போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் 19 பேர், அதாவது என்ன காரணமும் இல்லாமல் கேண்டிடேட்டா அறிவிச்சதுக்கு பிறகு பத்திரிகைகள் என்ன எழுது, தேசிய ஊடகங்கள் தோற்று போய் விடுவோம் என்கிற பயத்தில் இந்த மூத்த தலைவர்கள் எல்லாம் பின்வாங்குகிறார்கள். அப்புறம் எங்க இருந்து 400 இடம் கேட்கிறாங்க. பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு என்ன நியாயம் இருக்கு? அவங்க கட்சிக்காரனே அவங்க நாங்க ஜெயிப்போம் நம்ப மாட்டேங்கிறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எங்க இருந்து பிஜேபி ஜெயிக்கும்?
இல்ல, பிஜேபி அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ செட் பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறது கூட அதுல ஒரு லைன் தானே.
இல்ல, அப்ப இந்த பத்திரிகையாளர்கள்லாம் யாருன்னு கேக்குறேன்.
வெளி தோற்றத்தை.
நீங்க சொல்றீங்களே சார், இந்த மாதிரி விஷயத்தை வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் கூட என்டோஸ் பண்றாங்க அப்படின்னா, அப்ப என்டோஸ் பண்ற பத்திரிகையாளர்கள் யார்? உனக்கு வரலாறு தெரியுமா தெரியாதா? இப்ப நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்க, இவன் 30 வச்சுக்கிட்டு கேட்பாங்க, கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, 30 பேர் எம்பி கூட்டணியில, அதை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி ஆட்சி நடத்த முடியும்னா, அந்த அறிவாளிகளுக்கு சொல்லுகிறேன், 1989 எங்களுக்கு எம்பியே கிடையாது. ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி அண்ணன் முரசொலி மாறன், அவர் தான் விபி சிங் ஆட்சியில இதுல இருக்கும்போது தான் நாங்க காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சோம். 27% இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்ல, பெண்களுக்கான உரிமைகள் பல உரிமைகளை அன்னைக்கு நிலைநிறுத்தினோம். யார் செய்தார்? ஒரே ஆள் தாங்க, அண்ணன் முரசொலி மாறன் மட்டும்தான் இருந்தார். விபி சிங் அவர்களுடைய ஆட்சியில அன்னைக்கு அண்ணன் மட்டும்தான் இருந்தார். செய்யல. அதாவது நான் ஒருவனாக இருக்கலாம், என்னுடைய நோக்கம் இந்த மண்ணுக்கான நோக்கமாக இருந்தால், இந்த மண்ணுக்கான ஆட்சி வறுமையானால் அந்த ஆட்சி அதை ஏற்றுக்கொள்ளும். சொல்றவன் எத்தனை பேர் சொல்றான்னு என்ன இருக்கு? தேவையே கிடையாது.
புரியுது.
ஒரு குரல் கூட உண்மைக்கான குரலாக இருந்தால் அந்த குரல் வெல்லும். அப்படித்தான் நான் சொல்றேன். நாங்க 40 ஜெயிப்போம், அது வேற விஷயம். நீங்க 30 சொல்லுங்க, 10 சொல்லுங்க, 15 சொல்லுங்க, உங்க விருப்பத்துக்கு சொல்லுங்க, பிரச்சனை கிடையாது. நான் சொல்றது 89ல ஒரு எம்பி உட்கார்ந்துகிட்டு ஒன்றிய ஆட்சி எங்க கையில இருந்துச்சா இல்லையா? நாங்க சொன்னதை செஞ்சோமா இல்லையா? விபி சிங் என்கிற ஒரு மாபெரும் தலைவர், அதுக்கு பிறகு யூபிஏ இதெல்லாம் வரும் பொழுது எத்தனை பேர் நாங்க திமுக எம்பி சொல்லுங்க?
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில பாஜக பாமக கூட்டணி வந்ததுக்கு பிறகு திமுக கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆயிட்டாங்க. ஓகே, அதிமுக பாமக கூட்டணினாதான் போன முறை சட்டமன்றத்துல அந்த 70 கிட்ட வந்தது போல ஒரு பெரிய சிக்கலை இது கொடுக்க வாய்ப்பு இருந்திருக்கு. இப்ப அதிமுகவோட பாமக போல ரிலீஃப் அப்படிங்கிற இடத்தை நோக்கி வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூட்டணி ஈக்குவேஷன் வச்சு சொல்றாங்க. அதை திமுக எப்படி பார்க்கிறீங்க சார்? இந்த கூட்டணி எதிர்பார்த்திருந்தது தானா?
இல்ல, இது நாங்க வந்து ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஏடிஎம்கே பிஜேபியே சேர்ந்து தான் இருக்கும் தான் நாங்க நினைச்சோம். எங்களுக்கு வந்து அதுல அதை சேர்த்து அதை எதிர்த்து அடிக்கிறதுக்கான எங்களுடைய திட்டங்கள் அப்படிதான் இருந்தது.
புரியல, எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இவங்க ரெண்டு பேருமே ஏடிஎம்கேயும் பிஜேபியும் பிரிவாங்கன்னு இப்பவுமே வந்து அவங்க ஒழுங்கா பிரியலையே, மறைமுகமான ஒரு கூட்டணி மாதிரி தானே அது. இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு வாதத்துல,
எப்படி சார் அண்ணாமலை வெளிப்படையா கோயம்புத்தூர் பிரச்சாரத்துல 10 வருஷம் ஆட்சியில மினிஸ்டரா இருந்து கொள்ளையடிச்ச மாதிரி ஒண்ணும் நான் கொள்ளையடிச்சு நிக்கலன்னு வெளிப்படையா அதிமுக நபர்களை தான் பிரச்சாரத்துல பயன்படுத்தி பேசுறாரு.
ஆமா, அப்ப
இதுக்கு மேல அவங்க எப்படி நிரூபிக்கணுமா?
10 வருஷம் இருக்கும்போது திரும்ப எதுக்கு கூட இருந்த, எதுக்கு கூட இருந்தேன்னு கேட்கிறேன் நான். 10 வருஷம் கொள்ளை அடிச்சு ஊழல் அடிச்சு கூட இருந்துட்டு பங்கு போட்டுட்டு இப்ப வெளியே வந்து தேர்தல நிக்கிறியாங்கிற கேள்வி வருதா?
ரைட்? அப்ப இதுதான் நான் சொல்றது. இவங்க இந்த திருடர்கள் ஒண்ணு சேர்ந்தா ரெண்டு பேரும் ஒருத்தன் டவுசர் பாக்கெட்ல ஒருத்தன் கை விட்டுட்டே போவான். நம்ம நினைச்சுக்கிறோம் அவன் ரெண்டு பேரும் பெரிய நண்பர்கள்னு. ஆனா இவன் சொல்லுவான், நான் கையை எடுத்துட்டா அவன் ஓடி போயிடுவான் அந்த திருட்டு பையன், எனக்கு தர வேண்டியதை தராம. அவன்கிட்ட கேட்டா அவன் சொல்லுவான், யோ அவன் என்னோட பெரிய ரவுடி, பெரிய திருட்டு பையன், நான் பையன் விட்டுட்டேன் அப்படின்னா கையை எடுத்துட்டோம்னா அவன் எனக்கு தர வேண்டியதை தராம ஓடி போயிடுவான். இப்ப அதுதான் கதை. பிஜேபி ஏடிஎம்கே ரெண்டு பேரும் இப்ப அப்படிதான் நிலைமையில நிக்கிறாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இவன் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் திருட. இப்ப கூட நேரடியா நீங்க சொல்ற அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சிருக்காருல்ல, அதிமுகவோட ரிப்ளை என்ன வரல?
இல்ல, பெயர் குறிப்பிடலைங்கிறதுக்காக அவங்க அது குறித்து பேசல.
ஏங்க பெயர் குறிப்பிடலைன்னா தெரியாமலாம் இருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது இல்ல. நம்மள மாதிரி ஓரளவுக்கு அறிவு படைச்சவங்களுக்கே அது தெரியுது. அப்புறம் ஏழாம் அறிவு படைத்த அதிமுக ஜெயக்குமார் அண்ணன் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தெரியாதா என்ன? நம்மளைத்தான் சொல்றாங்க, கேட்கணும்ல, ஏன் கேட்கல? அதைத்தான் சொல்றேன். இது மறைமுகமான எங்க தலைவர் சொல்றாரு, இவங்க வந்து முழுசா எதுக்கலீங்க. அதாவது சிறுபான்மை மக்கள் அதிமுகவுக்கான நிரந்தரமான ஒரு ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் ஆதரவாளர்கள், நீங்க அவங்க கூட இருந்தா நாங்க ஓட்டு போட முடியாதுன்னு சொன்னதுனால அந்த மைனாரிட்டி ஓட்டை வந்து திமுக கிட்ட இருந்து பிரிச்சு பாஜக எங்கேயாவது ரெண்டு தொகுதியில ஜெயிச்சிராதா அப்படிங்கிற ஆசையில எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து நிக்க சொல்லியிருக்காங்க. எடப்பாடி நிக்கிறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. இது ஒரு கள்ள கூட்டணி தான்.
ஆனாலும் கள்ள கூட்டணின்னு நீங்க முடிவெடுக்கிறீங்க. பட் ஆனா அது குறித்தான எக்ஸ்போசர்ஸ், அது குறித்தான பேச்சு அப்படிங்கிறது டாக்கா இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. ஒரு பக்கம் பிஜேபி அடிக்கிறாங்க, ஆனா எடப்பாடியை கொஞ்சம் செட்டிலா அடிக்கிறதே இல்ல திமுக அப்படிங்கிற குற்றச்சாட்டு அங்கிருந்து தான் வருது.
எடப்பாடி எங்க தலைவர் தான் கேட்டாரு, நீங்க 10 வருஷம் ஆட்சியில உட்கார்ந்து இருந்து, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் தான் நீட் வந்துச்சு உள்ளுக்குள்ள. ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் நீட் வரல, நாங்க இருந்த சூழல்ல வரல. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் வரல, எடப்பாடி வந்த பிறகுதான் வந்துச்சு. அதே மாதிரி ஓபிஎஸ் இருந்த பிறகுதான் 2016 நவம்பர்ல தமிழ்நாட்டுல வந்து தமிழே படிக்காம அப்பாயின்மெண்ட் வாங்கலாம், 2 வருஷத்துல படிச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு வேலை வாய்ப்பை காட்டி கொடுத்த ஓபிஎஸும் அந்த காலகட்டம் தான். இப்படி ஒவ்வொன்றையும் நம்மளை காட்டி கொடுத்தீங்க அப்படிங்கிறத தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை பேசியிருக்கிறாங்க. பட் என்னன்னா, இது பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால அவருடைய அரசியல்ல நடந்த விஷயத்த சொல்லிட்டு போக வேண்டியிருக்கு. அட்டாக் வந்து நமக்கு அதிகமா பிஜேபி மேல.
அதை புரிஞ்சுக்கிறேன் சார், அட்டாக் வந்து பிஜேபியோட இருக்கு புரிஞ்சுக்கிறேன். ஆனா கிரவுண்ட் ஃபேக்டர்லயுமே கூட பிஜேபி போட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் திமுகவுக்கு எந்த விதத்திலையும் அறிமுகம் இல்லாத நபர்களாலாம் இல்ல. திமுக எந்த அளவுக்கு அறிமுகமான வேட்பாளர்களை களமிறக்குறீங்களோ அதுக்கு ஈக்குவலா எப்பவுமே அதிமுக களமிறக்குவாங்க. ஆனா இந்த முறை அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் எல்லோரும் பெரிய அளவுக்கு பரிச்சயம் இல்லாத நபர்களா இருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும், ரெண்டு பேர் பரிச்சயமா இருக்கிறாங்க. ஒண்ணு குமரகுரு, இவரு ஜெயவர்த்தனை, ஒரு ஜெயக்குமாருடைய பையன். அதை தவிர்த்துட்டு பார்த்தா அதிமுக யாரும் பெருசா இல்லை. பட் ஆனா பிஜேபியில கம்பேர் பண்ணும்போது அவர்களுடைய மதிப்பீட்டின் அடிப்படையில் ஸ்டார் ரேங்க்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இறக்குறாங்க. தமிழிசை இறக்குறாங்க, எல்முருகனை இறக்கி இருக்கிறாங்க, பொன்னாரை இறக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல நபர்களை கிரவுண்ட்ல இறக்கியிருக்காங்க. அப்படின்னும் போது கிரவுண்டுடைய ஃபைட்டுமே கூட பிரபலங்களோடு தான் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இங்க இருந்து பார்க்கும்போது.
நீங்க சொல்ற பிரபலங்கள்ங்கிறத நம்ம மறுக்கல. ஒன்றிய அரசுன்னு ஒரு அரசு பாஜக தலைமையில இருக்கிறதுனால இவங்கெல்லாம் பிரபலங்கள். பிரபலங்கள்ங்கிறத நம்ம மறுக்கல. அண்ணன் பொன்னார் வந்து இத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்காரு, சகோதரி தமிழிசை வந்து இருந்திருக்கிறாங்க, அதுல எல்லாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. சகோதரர் எல் முருகன் வந்து இணையமைச்சரா இருக்கிறாரு. இவங்க அத்தனை பேருக்கும் ஒன்னே ஒண்ணு கேட்கறாங்க, ஒன்றிய அரசாங்கம்னு ஒண்ணு இல்லைன்னா இவங்கெல்லாம் யாரு? எல் முருகன் யாரு? எல் முருகன் தேர்தல்ல நின்று இல்ல தம்பி, எல் முருகன் அவர்கள் தேர்தல்ல நின்று 1800 ஓட்டு தானே வாங்கினாரு ராசிபுரத்துல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
பிஜேபி பவர்ல இருக்கிறவங்களோட ரெப்ரசன்ஸ் தான்.
இல்லையா? சரி, சகோதரி தமிழிசை வந்து என்ன வாங்கினாங்க நமக்கு தெரியும்ல, ரைட்? அப்ப இவங்க வந்து இன்னைக்கு ஒன்றியத்துல வந்து ஆட்சியில இருக்கிறதுனால அவங்க உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. அது ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வரும்போது அந்த உழைத்தவர்களுக்கு கொடுக்கிற அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. பட் இவங்க இந்த பிரபலமானதுனாலேயே தமிழ்நாட்டு மக்களால் வரவேற்கப்பட்டார்களா, படுவார்களா? இந்த கேள்வி இருக்குல்ல.
அது புரிஞ்சுக்கிறேன் சார். பட் ஆனா பவரும் அதிகாரமும் பணமும் அங்க இருக்கு. ஆனாலும் அதே நேரத்துல ஃபெமிலியரான முகங்களையும் இறக்குறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த குறிப்பிட்ட தொகுதிகள் கூட திமுகவுக்கு ரொம்ப டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய பகுதிகளா இருக்கும்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல இல்ல தம்பி, இதுல வந்து ஒண்ணு வச்சுக்கோங்க, நான் மிக தெளிவா சொல்றேன். பாஜகவுக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கம் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த தேர்தல்ல ஒரு 8 to 10 தொகுதியில ஏடிஎம்கே பின்னுக்கு தள்ளணும், அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வரணும், ரைட்?
சார், அப்படி ஜெயிக்க வேண்டிய நோக்கம் இல்லைன்னா ஏன் சார் தமிழிசையை கூட்டு வர போறாங்க?
அப்ப
ஏன் எல்முருகனுக்கு கொடுத்த பொறுப்பு கொடுத்ததுக்கு பிறகும் போட்டியிட வைக்க போறாங்க?
இல்ல, நான் முடிச்சிடறேன், அப்புறம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ ஒரு 10 தொகுதி அவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அந்த இடத்துல இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, ஏடிஎம்கேல வந்து பிரபலமான ஆட்களை விடல, ஓகே. இப்ப இங்க பிரபலமான ஆட்கள் நிக்கிறாங்க, ஓகே. இப்ப திமுகவை பிடிக்காதவங்க இருக்கலாம். அரசியல்ல வந்து எல்லாருமே 100% திமுகவை பிடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. 60% பேருக்கு எங்களை பிடிச்சிருக்கலாம், 40% பேர் பிடிக்காம இருக்கலாம். இப்ப இந்த 40% பேர்ல நீங்க சொல்ற மாதிரி ஏடிஎம்கேல பிரபலம் இல்லை அப்படின்னா பிரபலமான கேண்டிடேட்டுக்கு போடலாம், ரைட்? அப்போ என்ன வரும் அப்படின்னா, 2024 தேர்தல் ஒருவேளை இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 40 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி, ஓகே. இதுல 40 எதிர் அணியில போட்டியிட்ட பாஜக வந்து 10 தொகுதிகளில் இரண்டாவது இடம். ஓகே, 30 தொகுதிகளில் ஏடிஎம்கே ரெண்டாவது இடம் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
ரைட். இப்போ இந்த ரெண்டாவது இடத்துக்கு இது வருது அப்படிங்கிறது தான் பேசப்படும். அதாவது 30 இடத்துல ஏடிஎம்கே வர்றது பேசப்படாது.
ம்
ஓகே, இப்ப இவங்களுடைய கணிப்பு என்னன்னா, இந்த ரெண்டாவது இடத்துக்கு வந்து விட்டால் திமுக என்கிற இந்த இயக்கத்தை எதிர்ப்பதற்கு பாஜக வளர்ந்து வருகிறது அப்படிங்கிறத சொல்லி 2026 நோக்கி அவர்களுடைய பயணம்.
புரிஞ்சு. ம்
வெற்றி என்பது அவங்களுக்கு தெரியும்.
ம்
2024 பாஜகவிற்கு வெற்றி இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும்.
ம் அந்த நெரேட்டிவ் ரெண்டாவது இடம்ங்கிறதே 2024 களத்தையும் அதற்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல் களத்திலும் திமுக விசஸ் பாஜகங்கிற நெரேட்டிவை எடுத்துட்டு வர பயன்படும் அப்படின்னாலே அது பெரிய சிக்னல் ஆச்சே சார், அவங்க பார்ட்டிக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும்.
அவங்களுடைய நோக்கம் சார், கனவு காண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு மில்டன்.
இல்ல சார், நீங்க சொன்ன ஃபேக்ட்ல இருந்து தான் சொல்றேன். நீங்க சொன்னது ஃபேக்ட் ஆனா
இல்ல, அவங்க அப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி எதிர்பார்க்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்பவுமே ஒன்னே ஒண்ணு மனசுல வச்சிருப்பாங்க.
ம்
ஒருத்தரை எதுக்கணும் அப்படின்னா யாருக்கு வலிமை இருக்கோ அவனுக்கு தான் அவங்க சாய்வாங்க.
ம்
ரைட். திமுக மேல அவங்களுக்கு வெறுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு விருப்பமானவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
எங்களை வேண்டாம்னு சொல்றவங்க அவங்க வந்து உடனே போய் பிஜேபிக்கு போட்டுற மாட்டாங்க.
ம்
அவங்க வந்து அடுத்தால யார் ஜெயிப்பாங்கிற இடம் இருக்கோ அவங்க கிட்ட தான் போடுவாங்க. ஏன்னா அவங்க போட்டவங்க ஜெயிக்கணுங்கிற இடத்துல தானே ஓட்டு.
ம் இல்ல, சென்ட்ரல்ல பவரா இருக்காங்க பிஜேபின்றதுனால பிஜேபியை சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்காதா? தமிழிசை எல்முருகன் மாதிரியான பிரபலமான முகங்கள் இருக்கிறாங்கன்றப்ப அதை சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்காதா?
இல்ல, பிரபலம் அப்படிங்கிறதுக்காகவே வாக்கு விழுந்துரும் நான் நம்பல. பல பிரபலங்கள் இருக்காங்க.
ம்
உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம அண்ணன் பழக்கருப்பையா இருக்காரு, அவரை விட பிரபலம் ஒருத்தர் உண்டா?
ம்
ஓட்டு வாங்கினாரா? நம்ம அண்ணன் தமிழருவி மணியன், அவரை விட பிரபலம் உண்டா? யாராவது ஓட்டு வாங்கியிருக்காங்களா? சரி, அதையே விடுங்க. சகோதரர் சீமான், அவர் பிரபலம். அவர் என்ன வாங்க முடிஞ்சு? மூணாவது இடத்துக்கு தானே போக முடிஞ்சது. திருவொற்றியூர் இத்தனைக்கும் அவர் அங்க போய் நின்னதே அவருடைய கம்யூனிட்டி பேக்ரவுண்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் போய் நின்னாரு. அங்கேயே அவரால் பண்ண முடியலையே. அப்ப பிரபலம் என்பது the familiarity is not the acceptance of the common public.
ம்
Okay, அது வேற. அப்போ நான் சொல்றது என்னன்னா, நீங்க சொல்ற இந்த பிரபலங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கிறது, பிஜேபி எதிர்பார்க்கிறது போற்ற மாட்டாங்களான்னு எதிர்பார்க்கிறாங்க.
புரிஞ்சுக்கிறேன்.
தமிழர்கள் ஒரு நாளும் தப்பு பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும்.
ரைட். இல்ல சார், அதை புரிஞ்சுக்கிறேன். ஆல் ஓவர் இந்தியால நீங்க இருக்கக்கூடிய அலைன்ஸ்ல மித்த கட்சிகளோட ரெப்ரசன்டேஷனும் அவர்களுடைய இருப்பும் இந்த அளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. kejriwal arrest ஆகுறாரு. இப்ப வரைக்கும் இந்தியா கூட்டணியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் வெகுண்டெழுந்து வந்து நின்றுக்கணும்ல, பேசியிருக்கணும்ல. அப்படி எதுவுமே நடக்கலைன்னா kejriwal கைதை வந்து மறைமுகமா நீங்க எல்லாருமே ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது.
இல்ல, 31ஆம் தேதி வச்சிருக்கிறோம்ல டெல்லியில அனைத்து தலைவர்கள் இந்தியா கூட்டணி சார்பா.
காங்கிரஸ் காங்கிரஸ் வெளிப்படையா ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க.
இல்ல,
திமுக தரப்புல இருந்து என்ன நோட்டிஃபை சார்?
திமுக தான் முதல்ல கண்டிச்சது கெஜ்ரிவாலுடைய அரெஸ்ட.
கண்டிச்சிங்க சார். 31 நிகழ்வுக்கான பங்கேற்பு எப்படி இருக்கு?
31 நாங்க கலந்துக்கிறோம். 31 இந்தியா கூட்டணி சார்பாகத்தான் அங்க நடக்குது. எங்க தலைவர் கலந்துக்கிறாருங்கிற தலைவர்னா நான் சொல்றது தளபதி இல்ல, ஏன்னா அவருக்கு ஏற்கனவே எங்க ப்ரோக்ராம் உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
முதல் கட்ட தேர்தலில் நம்ம மாட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கலந்து கொள்றாங்க அங்க தேர்தல்ல.
ம் ஓகே.
இப்ப 31ஆம் தேதி அந்த கூட்ட அந்த
இல்ல அது சரியா சார்? இப்ப அரெஸ்ட் ஆகுற அன்னைக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை இப்ப இதே ஜந்தர் மந்தர்லயோ ராம்லீலா மைதானத்திலேயோ எல்லாருமா திரண்டு நின்னு அதை ஒரு கோஷம் எழுப்பி இருந்தா அதோட ரிசல்ட் எப்படி, இம்பாக்ட் எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு கொஞ்சம் லேட்டா டிலேவா எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்றது அது ஒரு அடையாளமா தானே போகுது.
இல்ல இல்ல இல்ல, இங்க கருத்து நான் மாறுபடுறேன். என்ன கருத்து மாறுபடுறேன்னா, முதல் கட்ட தேர்தலுக்கான மாநிலங்கள் தயாராகிட்டு இருக்கு.
ம்
பாராளுமன்ற தேர்தல் is on the வே.
ம்
அப்போ எல்லா தலைவர்களுக்கும் கேண்டிடேட் தேர்தல் இருக்கிறதா இருக்கட்டும், உள்ளுக்குள்ள கூட்டணி பேசுறதா இருக்கட்டும், எல்லா தலைவர்களுக்கும் அங்க, அதாவது நீங்க கேட்கிற கேள்வி நியாயமா இருக்கும்.
ம்.
எப்போ எல்லாரும் சும்மா இருந்துகிட்டு அங்க போகாம இருந்தாங்க. இப்போ நம்ம இந்த தேர்தல் இல்ல, சாதாரணமான அரசியல் நடைமுறைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல நாங்க எல்லாரும் சேர்ந்து அங்க போராடல. உங்க கேள்வி நியாயம். யோ, நீங்க என்ன அரவிந்த் கெஜ்ரிவால திராட்ல விட்டீங்களே, ஒத்துக்கலாம். இங்க எல்லாருக்கும் ஒரு பிரஷர் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த தேர்தல்ங்கிறது 2024 தேர்தல்ல ஒரு தொகுதியை கூட விட்டுறக்கூடாதுங்கிறத எல்லா தலைவர்களும் கவனமா இருக்காங்க. கேரளாவில இருந்து ஆரம்பிச்சு இங்க நம்மளா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அது தெலுங்கானாவா இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இதை செட்ரைட் பண்ணும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக போராடுவது என்பது முக்கியம், நாம் மறுக்கவில்லை. அதை வந்து சமூக ஊடகங்கள், பத்திரிகை ஊடகங்கள்ல நம்ம எல்லாரும் கண்டிச்சிருக்கிறோம். எல்லோரும் இணைவதற்கு ஒரு நாள் தேவைப்படும். நீங்க நினைக்கிற மாதிரி வந்து
அதுலதான் சார் பிஜேபி ரொம்ப கிளவரா பிளே பண்ணிருக்காங்களாங்கிறத மட்டும் நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நீங்க இந்த பக்கம் வாக்கு சேகரிப்பு, முதல் கட்ட வேலைகள், இது எல்லாத்துலயும் நீங்க இருந்துகிட்டு இருக்கிற டைமா பார்த்து கெஜ்ரிவாலை தூக்கணும்னா பெரிய அளவிற்கு பூம் ஆகாது பிரச்சனை, இவங்க வந்து பொறுமையா ஒரு நாள் பிக்ஸ் பண்ணிக்கிருவாங்க, அது பெரிய அளவுக்கு டேக் ஆஃபும் எடுக்காது அப்படிங்கிற அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கு நீங்க எல்லாரும் ஒர்க் பண்ற மாதிரி ஆயிடாதா?
அப்படி இல்ல இல்ல மில்டன், அதாவது அது ஒரு காலம்.
ம் ம்
டெல்லியில நடந்தா 4 நாள் கழிச்சு தான் உலகத்துக்கே தெரியும் அப்படிங்கிறதெல்லாம். இன்னைக்கு அப்படி இல்லை. டெல்லியில arvind kejriwal கோர்ட்டுக்கு போறார் அப்படிங்கும் போதே வந்து இங்க நாட்டு மக்களுக்கு வந்து தெளிவா லைவ் அடிக்கிறாங்க, என்ன பாருங்க அவரை கைது பண்றாங்க அப்படின்னு. சோ நாங்க சொல்ல வேண்டிய செய்தி மக்கள்கிட்ட போயிருச்சு. ஆனால் அரசியல் ரீதியாக நாங்க ஒன்றிணைந்து எடுக்க வேண்டிய அந்த நீங்க சொல்ற அந்த கட்டம் இருக்கு இல்லையா, ஒற்றுமையாக நின்று ஒரு குரல் எழுப்புற இடம், அதுக்கு நாள் தேவைப்பட்டதுக்கு காரணம் இதுதான் காரணம்.
ம்
அதாவது நம்மளுடைய பாராளுமன்ற தேர்தல் ப்ராசஸ் தான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ம்.
எந்த இடத்திலும் வந்து arvind kejriwal அவர்களை நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னோ இல்ல இதுக்கு லேட் ஆயிடுச்சுனோ, யாரை கைது பண்ணி இருந்தாலும் டெல்லியில போய் எல்லா தலைவர்களும் நிக்கணும்னா குறைஞ்சது ஒரு வாரம் 10 நாள் ஆகும் தம்பி, இல்லாம முடியாது.
ஓஹோ.
ஒரு மாநிலத்துக்குள்ள மட்டும் அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி உடனே பண்ணிடலாம், இன்னைக்கு கைதுன்னா நாளைக்கு பண்ணிடலாம். இது அப்படி இல்லை. அதனால ஆனால் மக்களிடம் வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒவ்வொரு நாளும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது என்பது ஜனநாயக படுகொலைன்னு தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை இன்னைக்கு நாட்டு மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் அதுவே முதல்ல ஒரு பயம் தானே. நீங்க கேட்டீங்களே, இந்த 400 தொகுதியில ஜெயிச்சிருவாங்கன்னு பத்திரிகையாளர்களே பல பேர் என்டோஸ் பண்றாங்கிறீங்களே, அவங்க கிட்ட எல்லாம் கேளுங்க. அவ்வளவு தைரியம் இருந்தா 400 தொகுதியில நம்ம ஜெயிச்சு பழையபடி வந்துருவோங்கிற தைரியம் இருந்தா, அரவிந்த் கெஜ்ரிவால்ங்கிறவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், ரெண்டு மாநிலத்துல ஆட்சியில இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்துல ஏறத்தாழ ஓரளவிற்கு அவங்களுடைய 11-12% வாக்குகளை வாங்கி வச்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய ஒரு தலைவர். அப்ப அந்த தலைவரை நீங்க ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு கைது பண்றீங்க? நான் திரும்பவும் கேட்கிறேன்.
பயம்ன்றீங்களா?
ஆமா தம்பி, இதுல இன்னொன்னு கேளுங்க. அரவிந்தா பார்மசிங்கிறது தானே அந்த கம்பெனி, அவங்க தானே வந்து இவருக்கு காசு கொடுத்துட்டாருன்னு சொல்லி இவங்க இப்போ எந்த ஆதாரமும் இன்னும் வரைக்கும் கையில இல்லை.
ஆமா,
இதுல என்ன அப்படின்னா, அந்த அரவிந்தோ பார்மசியினுடைய எம்டி அவரை கைது பண்றாங்க, சந்திராவை கைது பண்றது 5ஆம் தேதி, ரைட்? 15ஆம் தேதிக்குள்ள ஏறத்தாழ 55 கோடி ரூபா எலக்டோரல் பாண்ட் யாருக்கு கொடுக்கப்படுது? பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கப்படுது.
பிஜேபி.
அப்ப அப்புறம் அது கொடுத்த உடனே அவரை வெளியே விடலாம், வெளியே விட்டுறலாம், அவர் வந்து அவரை பத்தி விசாரணைகள் முடிந்து விட்டது, வெளியே விட்டாங்க. அப்ப இந்த 55 கோடி யார்கிட்ட யார் வாங்குது? அப்ப இது லஞ்சம் இல்லையா? இது மறைமுகமான ஊழல் இல்லையா? அப்ப இதுக்கு கைது பண்ணணும்னா நீங்க அமித்ஷாவையும் மோடியையும் கைது பண்ணணுமா வேண்டாமா? இதுதான் நான் கேட்கிறேன். நீங்க இப்ப ஒரு வாதத்துக்கே வச்சுப்போம், நீங்க சொல்றபடி வந்து arvind kejriwal அந்த இதுல வந்து மதுபான இதுல வந்து கமிஷன் அடிச்சிட்டாரு 100 கோடி ரூபான்னு சொல்றீங்க, வச்சுக்குவோம். ஆனா ஆக்சுவலா சொன்னது வந்து மொத்தத்திலே 100 கோடி தான் ஊழல்னு சொன்னாங்க, ரைட்? அப்படி பார்த்தா
இப்ப கெஜ்ரிவாலே 100 கோடின்றாங்க.
100 கோடிங்கிறாங்க. இப்ப நான் சொல்றது என்னன்னா, சரி அவரை கைது பண்ணீங்கல்ல, அந்த எம்டியை வெளியே விடுறதுக்காக 55 கோடி ரூபாய் எலக்டோரல் பாண்ட் வாங்கி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ண போறீங்க? அப்ப யாரை கைது பண்ணணும்? ஒண்ணுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை கைது பண்ணணும், இல்ல அப்படின்னா நீங்க உள்துறை அமைச்சர் அப்படிங்கிற முறையில இந்த இடி இதுகள்லாம் வந்து யாரை கைது பண்ணணும்? உள்துறை அமைச்சர் தானே கைது பண்ணணும். இடியை ஏவி விட்டது அவர் தானே, அப்படித்தானே வரும் அது. அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டத்தை வைக்கிறீங்க. அது முக்கியமானது. இன்னொன்னு, 2024 தேர்தலுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலை பாஜக அரசு கைது செய்யும்னு 2023 மார்ச்ல பேட்டி கொடுக்கும் போது மாலிக் சொல்றாரு. சத்யபால் மாலிக், நம்ம ஜம்மு காஷ்மீர் இதா இருந்தாரு, கவர்னரா இருந்தாரு, அவர் சொல்றாரு,
புல்வாமா அட்டாக்ல இருந்த பிரச்சனைகள் குறித்து பேசினவர்.
பிரச்சனையை சொல்லும் போது இவங்க தான் காரணம், பிஜேபி தான் புல்வாமா அட்டாக்குக்கு காரணம், நான் சொன்னேன் அவங்கள வந்து வான்வழியில கூட்டிட்டு போங்க, நடத்தி கூட்டிட்டு போனா உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு நான் சொன்னேன், அது நடந்தா நான் பாத்துக்கிறேன்னு மோடி சொன்னாரு. அதுக்கப்புறம் அதை வச்சு தேர்தலில் ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னு பேசினார் மாலிக். அதே மாலிக் தான் சொல்றாரு, தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு புல்வாமா செஞ்ச மாதிரி 2024க்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி arvind kejriwal போன்ற தலைவர்களை கைது செய்வார்கள் சொல்லியிருக்காரா இல்லையா? அப்ப
அப்ப இது வந்து அவங்க பிளான் பண்ணபடி நடந்திருக்கு. பட் நீங்க இந்தியா கூட்டணி அதுக்கு எக்யூப்டா இருந்திருக்கீங்களா? இப்ப இத வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, அந்த குறைந்தபட்ச அந்த அனுதாபம் அப்படிங்கறதெல்லாம் கூட உங்களுக்கு ஈக்குவேட் ஆகி ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்ல, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். அதாவது இப்ப arvind kejriwal அவர்களுடைய இது வந்து டெல்லி, பஞ்சாப், குஜராத் இந்த இடங்கள்ல வந்து ஒரு சரியான ஒரு இம்பாக்ட் இருக்கும். இத அதாவது அது வந்து பிராக்டிக்கலா, ஏன்னா அங்க அவங்களுடைய ஓட் ஷேரிங் நல்லா நிறைய இருக்கிறது. பட் மாரலா அதனுடைய இம்பாக்ட் வந்து மற்ற ஸ்டேட்ஸ்ல, இப்ப தமிழ்நாடு மாதிரி கொஞ்சம் அந்த அரசியல்ல யோசிக்கக்கூடிய அல்லது திங்க் பண்ணக்கூடிய முதிர் உள்ள வாக்காளர்கள், எலக்டோரேட், ரைட், அவங்க கிட்ட அந்த மாற்றங்களை உருவாக்க முடியும். அது தானாக உருவாகும். 31ஆம் தேதிக்கு பிறகு அது இன்னும் வேகமா இருக்கும்.
ரைட். ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு கேள்விகளுக்கு திமுகவின் சார்பாக பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பதிவு செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் பேரலை நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிச்சயமாக நான் சொன்னதை போல 40 தொகுதிகளிலும் நாங்கள் வெல்வோம். களத்தில் எங்களை அடுத்து அதிமுக தான் இருக்கும்.
நன்றி சார்.